நெல் விவசாயம் பண்றவங்க எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இருக்கு. நீங்க நெல்லை வந்து அலட்சியமா எப்பயும் உங்களுக்கு தெரிஞ்ச முறையில வளர்க்குறீங்கன்னு வைங்க, ஆயிரத்தி ஐநூறு கிலோ கிடைக்குங்க. எந்த ஒரு விவசாயம் பண்ணாலும் அந்த விதை நம்ம என்ன போடுறோமோ அதோட அதிகபட்ச லாபம் எதுவோ அது என்னன்னு நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். அதான் இலக்கு, தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஏடிடி ஐம்பத்தி நாலுன்னு ஒரு ரகம் நான் நடுறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு கிடைக்கணும். கடையில் வாங்கி போடுற டாடா நெல் அக்ஷயா அது வாங்கி போடுறேன், வாங்கி போடுறேன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ எனக்கு கிடைச்சு ஆகணும். ஏன் கிடைக்கணும்? உதாரணத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோ கிடைக்குதுன்னு வைங்க. ஆயிரத்தி ஐநூறு கிலோ கிடைக்குதுன்னா பத்து ரூபா விலை வைங்களேன், சும்மா ஒரு பேச்சுக்காக பத்து ரூபா விலை வைங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாயை பத்தால பெருக்கினீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ கிடைக்குதுன்னு வைங்க, பத்தால பெருக்கினீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா. எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? பத்தாயிரம் ரூபா வித்தியாசம். நெல் விவசாயம் பண்றவங்க எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு